Praise Lord. ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தில், அவன் வெளியே ஆசாவுக்கு எதிர்கொண்டு போய் அவனை நோக்கி, ஆசாவே, யூதா பென்யமீன் கோத்திரங்களின் சகல மனுஷரே கேளுங்கள், நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார், நீங்கள் அவரை தேடினால் உங்களுக்கு வெளிப்படுவார், அவரை விட்டீர்களே ஆகில் அவர் உங்களை விட்டு விடுவார். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு அன்பான கர்த்தருக்குள் பிரியமான தேவ ஜனமே, இந்த இரவு நேரத்திலும் கர்த்தர் நம்மோடு பேசி இருக்கக்கூடிய இந்த தேவ வார்த்தைக்காக அவரை நான் சோத்தரிக்கிறேன், துதிக்கிறேன். கேளுங்கள், நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார் என்று வேதம் நம்மோடு இடைப்படக்கூடியதை பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய வாழ்விலே தேவ வார்த்தைகளை, வாக்குத்தத்த வசனங்களை ஒவ்வொரு நாளும் நாம் கேட்டுக்கொண்டிருப்பதினால கர்த்தர் நம்முடைய வாழ்விலே எந்த ஒரு நன்மையும் ஆசீர்வாதத்தையும் அவர் நமக்கு செய்ய போவதில்லை. மாறாக நாம் கர்த்தரோடு இருக்க வேண்டும். ஆமென், ஹல்லேலூயா. அவருக்கு அவருடைய பார்வைக்கு நன்மையும் செம்மையானவைகளையும் மாத்திரம் நாம் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நாம் ஒவ்வொரு நாளும் கர்த்தரை தேடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஆமென், ஹல்லேலூயா. நியாய பிரமாணத்தின் படியும் கற்பனையின் படியும் கர்த்தருக்கு பிரியமானவைகளை நாம் செய்யக்கூடியவர்களாக, கர்த்தரை தேடக்கூடியவர்களாக நாம் இருப்போமே ஆனால் நம்மோடு கர்த்தர் இருப்பார். ஆமென், ஹல்லேலூயா. அவர் உங்களோடு இருப்பார். நீங்கள் அவரை தேடினால் உங்களுக்கு வெளிப்படுவார். அவரை விட்டீர்களே ஆகில் அவர் உங்களை விட்டு விடுவார். ஆமென், ஹல்லேலூயா. நாம் கர்த்தரோடு இருக்க வேண்டும். அவரை அனுதினமும் தேடக்கூடியவர்களாக, நன்மைகளை செய்யக்கூடியவர்களாக, செம்மையான பாதையிலே நடக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, நாம் நம்முடைய வாழ்விலே எவ்வளவோ வாக்குத்தத்த வசனங்களை ஒவ்வொரு நாளும் கேட்டும் கூட எந்த ஒரு ஆசீர்வாதமும் நம்முடைய வாழ்விலே வராமல் போவதற்கான காரணம் நாம் கர்த்தரோடு இருப்பதில்லை. ஆமென், ஹல்லேலூயா. மனிதர்களிடத்திலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளுக்காக நாம் காத்திருக்கிறோம், ஆனால் கர்த்தருக்காக காத்திருப்பதில்லை. இந்த நேரத்திலும் இந்த தேவ வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய எனக்கு அன்பான கர்த்தருக்குள் பிரியமான தேவ ஜனமே, நாம் ஒவ்வொருவரும் நம்மை நாமே சற்று பரிசோதித்து பார்க்க வேண்டும். நம்முடைய வாழ்விலே கர்த்தருக்கு பிரியமானவைகளை செய்து நாம் கர்த்தரோடு இருக்கிறோமா என்று சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். எனக்கு அன்பானவர்களே, இந்த நேரத்திலும் நாம் கர்த்தரோடு இருப்போம். அவர் நம்மோடு இருப்பார். நம்முடைய வாழ்விலே அவர் வெளிப்படுவார். அநேக நன்மைகளும் ஆசீர்வாதமும் வருகிற நாட்கள் காலங்களிலே உங்களுடைய வீடுகளிலும் உங்களிடத்திலும் தங்கும். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தரோடு இருக்க பழகுங்கள். ஆமென்.
இந்த நேரத்திலும் கூட அந்த தேவ வார்த்தையின் மூலமாக கர்த்தர் தாமே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். நம்ம செவிப்போம். எங்களை அளவில்லாமல் நேசிக்கின்ற பரலோக பிதாவே, சோத்திரம். கர்த்தாவே, நீர் ஆசீர்வதித்து கொடுத்த இந்த தேவ வார்த்தைக்காக உம்மை நான் நன்றியோடு சோத்தரிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, வேதத்திலே நாங்கள் வாசித்ததின் படியாக ஆண்டவரே, உமக்கு பிரியமானவற்றைகளை செய்து உமக்கு அப்பா சோத்ர ஹல்லேலூயா. ஆண்டவரே, உம்முடைய பார்வைக்கு அப்பா நன்மையும் செம்மையுமாக தெரியக்கூடிய ஒவ்வொரு காரியங்களையும் நாங்கள் செய்யும்படியான நல்ல ஞானத்தை எங்களுக்கு நீர் தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. கர்த்தாவே, நாங்கள் உம்மோடு இருக்கும்படியான கிருபையை தாரும் கர்த்தாவே. சோத்திரம். ஒவ்வொரு நாளும் உம்மை தேடும்படியான ஞானத்தை எங்களுக்கு நீர் தாரும். எந்த உலக பிரகாரமான காரியங்களும் எங்களை அப்பா சோத்திரம் உம்மு உம்மிடத்திலே இருந்து பிரித்து கொண்டு செல்லாத படிக்கு ஆண்டவரே, உம்முடைய நாமத்திலே நாங்கள் பெலன் கொள்ளும்படியான கிருபைகளை எங்களுக்கு நீர் தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நாளிலும் இந்த நிமிடம் வரையிலும் உம்முடைய சிறகடியின் கீழாக எங்களை மூடி மறைத்து கண்ணின் மணியைப் போல பாதுகாத்து வரக்கூடிய மேலான தயவிற்காக இரக்கங்களுக்காக நன்றிகளை செலுத்துகிறோம். வருகிற நாட்களும் காலங்களும் ஆண்டவரே நீரே எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்வீராக. எங்களை நாங்கள் முழுமையாக தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் அப்பா. அந்த நாளிலும் ஆண்டவரே எங்களுக்கு அப்பா சோத்திரம் அப்பா, என்னென்ன காரியத்தில் எல்லாம் நாங்கள் பலவீனத்தோடு இருக்கிறோமோ ஆண்டவரே, ஒவ்வொரு காரியத்திலும் எங்களை நீர் பலப்படுத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உம்முடைய நாம மகிமைக்கான காரியங்களை செய்யும்படியான கிருபை எங்களுக்கு நீர் தாரும். நல்ல ஞானத்தை எங்களுக்கு நீர் தாரும். நன்மையானவற்றை செய்யும்படியான ஆண்டவரே ஞானத்தை எங்களுக்கு நீர் தாரும். உம்மை தேடும்படியான உணர்வை எங்களுக்குள்ளாக தாரும் கர்த்தாவே. எங்களை முழுமையாக தாழ்த்துகிறோம். இந்த நேரத்திலும் உம்முடைய பரிசுத்த நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபங்கேளும் ஜீவன் உள்ள பரலோக பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை சோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.